அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் ஆசிரியர் டாக்டர் சாஸ்தா மணிகண்டராஜ், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயத்திலிருந்து. நாளை ஞாயிற்றுக்கிழமை மிக அருமையான ஒரு திருநாள் தான் நான் சொல்லுவேன். ஆவலுடன் காத்து கொண்டிருந்த மாபெரும் வெற்றி வகுப்பு, வெற்றிலை பிரசன்ன வகுப்பு உங்களுக்காக எடுக்க வரேன். சார், வெற்றிலை பிரசன்ன வகுப்பில் என்னென்ன சார் பார்க்க போகிறோம்? வெற்றிலையுடைய ரகசியங்கள், மனித உடலில் ஒவ்வொரு பாகத்துக்கும் வெற்றிலை கொண்டே உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்னு சொல்லக்கூடிய ரகசியங்கள், வெற்றிலையில் வாஸ்து, வெற்றிலை மூலிமா வாஸ்து பார்க்க முடியுமா சார்? ஈஸியாக பார்க்கலாம். அதுவும் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இந்த டைமில் இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்க போகுதுன்றதை வெற்றிலை மூலியமாகவே நம்ம பார்க்க போகிறோம். சார், கொண்டு வரவங்க எத்தனை வெத்தலை சார் கொண்டு வராங்க? அந்த வெத்தலைக்கு பலன் இருக்கா சார்? 100% கொண்டு வருபவர்கள் எத்தனை வெத்தலை கொண்டு வருகிறார்களோ அந்த வெத்தலையை வைத்துக்கொண்டே பலன் சொல்ல முடியும். சார், என்ன பூ கொண்டு வராங்க, அந்த பூவுக்கு என்ன சார் பலன்? அதுக்கும் பலன் சொல்ல முடியும். பாக்குக்கு உண்டான பலன், இந்த மாதிரி நட்சத்திரங்கள் கொண்டு அன்னைக்கு இருக்கக்கூடிய கோச்சாரத்தை கொண்டு வருகின்ற வாடிக்கையாளருடைய இன்ப துன்பங்களை துல்லியமாக கணிக்க முடிய பிரசனம் தான் இந்த வெற்றிலை பிரசனம். இந்த வெற்றிலை பிரசனத்தில் பார்த்திங்கன்னா எல்லாத்த விட மிகவும் ரொம்ப ஈஸியாக எளிமையாக பலன் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னு கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஜாதக ரீதியாக என்ன சொல்லுவோம்? உங்களுக்கு திசாபுத்தி அடிப்படையில் வீடு கட்டலாம்னு சொல்லுவோம். அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்குறாரு, சார் நான் வீடு கட்டலான்னு இருக்கேன், அந்த வீடு என்ன கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும் இப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதே போல் ஒருத்தர் எனக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்குறாரு. வேலை கிடைக்கும் கிடைக்காதுங்கிறத ஜாதகத்தில் சொல்லிடுவீங்க. சார் எனக்கு 2 வேலை வருது, நான் இந்த வேலைக்கு போகிறதா இந்த வேலைக்கு போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் ஜாதக ரீதியாக சொல்லவே முடியாது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு பதிலை சொல்லும்போது 2 தரமான ஒரு முடிவுகளை எடுக்க பிரசனம் தான் தேவைப்படும். அந்த பிரசனங்களுக்கு எந்த தோஷமும் இல்லாத தரக்கூடிய ஒரே பிரசனம் வெத்தலை பிரசனம் மட்டும்தான். ஓகேங்களா? எப்போ வேணால் பார்க்கலாம், எந்த நேரத்தில் வேணால் பார்க்கலாம், யார் வேணால் பார்க்கலாம். உங்கள் இடத்துலையும் பார்க்கலாம், அவங்க வீட்லேயும் போய் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான ஒரு ரகசியங்களை என்னுடைய குருமார்கள் எனக்கு வழங்கிய ரகசியங்களை முதல் முறையாக நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். வரக்கூடிய நாளை 31/12/2023 இந்த வருடத்துடைய கடைசி நாளில் கடைசி வகுப்பில் நம்ம சந்திக்கிறோம்.
ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் உடனடியாக 96 594 125 37 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். வகுப்புக்கான சேவை கட்டணம் 1200 ரூபாய். இதுக்கான வீடியோ கிளிப்பும் நம்ம கொடுத்துருவோம். அந்த ரெக்கார்டிங் வீடியோ வந்து நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்துக்கலாம். அதுவும் வந்து அனுமதி உண்டு. ஸோ ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக இணைந்து கொள்ளுங்கள். இன்று ஒரு நாள் மட்டுமே வாய்ப்பு. நாளை காலை 10 மணிக்கு வகுப்பில் சந்திப்போம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள்.